Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ் வந்துச்சுல்ல, at last retaining list, release list எல்லா டீமும் பற்றி வந்திருக்கு. பட் அரைகுறையாக வந்திருக்கு, இன்னும் ஃபுல்லாக வரல. வந்த வரைக்கும் என்ன என்னென்னு கடன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். யூஎஸ்எல் இருக்கவங்களுக்கு தெரியும், அதனால டுவெல் ஹவர்ஸ் பிஹைண்டு. இது அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்போ இங்கே காலையில் மூணு மணி அமெரிக்காவில். ஸோ அதனால் இப்போ பேசுகிறப்ப தான் ஏழரை எட்டு மணி ஆகுது. கடகடன்னு நான் பேசிடுறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரீடென்ஷன் லிஸ்ட்டில் வந்து எண்பத்தெட்டு பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். டோட்டலாகவே எண்பத்தெட்டு பிளேயரு. அதில் ஒரு நீங்கள் மூணு கேட்டகரியை நீங்கள் பிரிச்சிங்கன்னா, எலைட் பிளேயர்ஸில் இருபத்தி ரெண்டு பேரும், ஆறு ரிலீ ரீடைன்டு யங் பிளேயர்ஸில் இருபத்தாறும், நாற்பது பேர் எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர்ஸ். இந்த எண்பத்தெட்டு பிளேயர் தான் பன்னெண்டு டீம்லேருந்து ஆவரேஜ் இதான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் அலசிட்டே போவோம். பட் முக்கியமான ஷாக்கிங், பெரிய பெரிய நேமெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி இப்போ கடகடன்னு பேசுகிறேன். இதுக்கடுத்து தமிழ் தலைவாசை பற்றி வருது. அப்புறம் டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒவ்வொரு டீமை பற்றியும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம டைம் டிஃப்ரென்ஸை நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். Thanks for all your support. இதான் ஆரம்பிக்கும் போது பிகே லெவன்ஸ் ரைட். யார் யாருப்பா பெரிய பெரிய பேர் சொல்லு. ஆல்மோஸ்ட் நான் சொன்னபடி தான் நடந்திருக்கு. எயிட்டி பர்சன்ட் யார் ரீட்டைன் பண்ணுவாங்க, யார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு குத்து மதிப்பாகவே குத்துமதி அலசி ஆராய்ச்சி கடந்த ஒரு மாதமாகவே போட்டுட்டு இருந்தோம். நீங்களும் நிறைய பேர் அதை ஆமோதிச்சிங்க. ரைட், இதெல்லாம் கரெக்ட் தானா? இது இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கணும், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கம்ப்ளீட் லிஸ்ட்டுன்னு வரல, அஃபிஷியலாக பிகேல வரல, பை எல்லா leading news papers, leading channels எல்லாம் சொல்லியாச்சு இதை. ரைட், ஃபஸ்ட்டு ரிலீஸ் லிஸ்ட்டை பார்த்தோம். Pawan Sehrawat, yes, big name, Telugu Titans, yes. நேற்று தான் வீடியோ போட்டேன். Pawan ஷெராவத் ரிலீஸாக ரிலீஸ் ஆன ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமே, என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு. மணிந்தர் எடுக்கலான்னு. அதே மாதிரி மணிந்தர் சிங் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கூடவே எதுவும் சொன்னால் நான் சொல்கிற பேர்லாம் ரிலீஸ் பண்ணால் தான் இவங்க எடுக்க முடியும்னு. ரெண்டு பேர் நேற்று மூணு பேர் சொல்லியிருந்தேன். Pardeep நர்வால், ஃபசல் அட்ராச்சாலி, மணிந்தர் சிங் இவங்களாம் தெலுங்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடர் அந்த டீம் ரிலீஸ் பண்ணணும், பண்ணிடுவாங்கன்னு அதே மாதிரி பண்ணிட்டாங்க. எனவே இப்போ கடகடன்னு பேச ஆரம்பிச்சிடுறேன். Telugu Titans of course Pawan Sehrawat and Parvez Banswal ரெண்டு பேர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸில் தான் அஜித் குமார் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் சுனில் குமார் ஆல்சோ அவங்க மெயின் டிஃபெண்டர், இந்தியாக்கெல்லாம் வேறு கேப்டனாக இருந்தார். அவர் யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. Right, U P Yoddha as expected. Pardeep Narwal, yes, போன வருஷமாக டிஸ்ஜாயிண்டடாக தான் இருந்தார். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஷார்ப்னர் நோண்டுவார், பென்சில் நோண்டுவார், மைக்கை பிடிச்சி நோண்டிட்டு இருப்பார். டிஜெக்டடாக தான் வந்தார் எல்லா இதுலேயுமே. ரைட், தமிழ் தலைவாஸ் வருவோம். பெரிய பேர்னா இப்போதைக்கு அஜிங்கிய பவார் தான். தனியாக ஒரு வீடியோ எடுத்துன்னு வர பாரு தமிழ் தலைவர், அதில் நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். இப்போதைக்கு அஜிங்கிய பவார் ரிலீஸ்ட் தமிழ் தலைவாஸுக்கு. அண்ட் ஃபசல் அட்ராச்சாரியும் முகமது நபி பக்ஷ் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க, ஒன்றா தான் வெளில போவாங்க எல்லா டீம்லேயும். குஜராத்தும் அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்க. குஜராத் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணாங்க, நீ வேணாம் கிளம்புங்கவான்னு. அதே மாதிரி Maninder Singh, Bengal Warriors big name released. பெரிய அப்செட்டு அண்ட் எதிர்பாராதது எதிர்பாருங்கன்ற மாதிரி புனேரி பல்டன் வந்து முகமது ரஜா சியானுவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சர்ப்ரைஸ், ஏன் அவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னு. ஒருவேளை எஃபிஎம் கார்டை வச்சு எடுத்துக்கலாமா, ஹையஸ்ட் ப்ரைஸாக இருக்குன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா இவர் ஒன் ஆஃப் the reason அவங்க கப்பு ஜெயிச்சதுக்கு. இப்போ ரிட்டைனிங் டிஃபெண்டிங் சாம்பியன் புனேரி பல்டன் தானே. ரைட், பார்ப்போம். அது முகமது ரஜா நல்ல நல்ல பேர்லாம் வருது தமிழ் தலைவாஸ் எடுக்கிறதுக்கு. அது போக போக நம்ம போடுவோம் ஆப்ஷனில் என்ன நடக்கும்ட்டுன்னு. யூ மும்பையில் குமான் சிங் எடுத்துட்டாங்க, விஸ்வநாத் வேறு எடுத்துட்டாங்க. நம்ம வி விஸ்வநாத்தும் இல்லை, குமான் சிங் இல்லை, ஜெய் பகவான் இல்லை, அந்த மூணு பேருமே ரிலீஸ்டு. பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா பரத் ஹூடா அண்ட் விகாஸ் கண்டோலா ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஹரியானா ஸ்டீலர்ஸில் சித்தார்த் தேசாய். ஸோ இப்போதைக்கு பெரிய நேம்ஸ்னால் இந்த பெரிய நேம்ஸ் தான். இன்னும் குட்டி குட்டி நேம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பொறுமையாக நான் எடுத்துகிட்டு வரேன். ஏதாவது ஒரு அப்டேட் தர மாதிரி அர்ஜென்ட்டாக உங்களுக்கு இந்த அப்டேட்டை கொடுக்குறேன். அடுத்தது தமிழ் தலைவாஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில் வருது. எனக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பொறுமையாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.